ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் ஒரு மங்கள செய்தி கொண்டே உன் மனை வந்து சேர்ந்துள்ளேன். மறுக்காமல் பெற்றுக்கொள். மறுநொடியே உன் முகம் மலரும், உன் மனம் குளிரும். நான் என்னதான் நல் வார்த்தைகளை உன் செவியில் சேர்த்து கொண்டே இருந்தாலும் ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்பும் உன் மனதில் இருக்கிறது? அனைத்தையும் நான் அறிவேன். நான் பெற்றெடுத்த என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எப்படி போவேன்? அப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருந்து கொண்டிருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாமும் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாயல்லவா? இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்துக்கொள் செல்லமே. உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்பதை உணர்ந்து வருவார்கள். உன் அன்பிற்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக சுகம் பெற செய்வேன். இப்பொழுது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் மரத்துப்போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். இவை அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரியது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் பொழுது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, என் அன்பிற்கு பெயர் கொண்ட என் செல்ல பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை இப்பொழுதே இந்த நொடியே தூக்கி எறிந்துவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. இந்த மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்பதை நம்பு. ஒரு தகப்பனாக உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டுள்ளேன். உனக்கான ஒரு இடத்தை நான் ஆயத்தம் செய்ய போகின்றேன். அங்கே மகிழ்ச்சியும் செல்வமும் சந்தோஷமும் நிறைவாய் நிறைந்திருக்கும். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காமல் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாயிரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.